அனைவருக்கும் வணக்கம். காமராசர் வாழ்க்கை வரலாற்றில் காமராஜர் மீது தொடரப்பட்ட பொய் வழக்கு. இந்தியாவில் வெலிங்டன் பிரபு வைசராய் பதவியை ஏற்றிருந்த நேரம் அது. அவர் பதவியேற்ற அடுத்த நொடி காங்கிரஸை ஒடுக்க நினைத்தார். அதனை ஒரு சட்டவிரோத இயக்கம் என்று அறிவித்து உடனடியாக காந்திஜியை கைது செய்தார். இந்த சம்பவம் நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடந்தது. காந்திஜி கைது செய்யப்பட்டதை அறிந்து நாடே கொந்தளித்தது. கலவரம் ஏற்படாமல் இருக்க நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை வெள்ளையர்கள் போட்டனர். மறுபுறம் தமிழகத்தில் ஆங்கிலேய போலீசார் காங்கிரஸ் மாளிகையை பறிமுதல் செய்தனர். இதற்கு கண்டனம் தெரிவித்த ராஜாஜியையும் சத்தியமூர்த்தியையும் கூட கைது செய்தனர். இதை அறிந்த காமராஜர் விருதுநகரில் வெள்ளையர்களை எதிர்த்து மிக பெரிய ஊர்வலம் ஒன்றை நடத்தினார். இதன் காரணமாக அவரும் கைது செய்யப்பட்டு திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டார். இது நாட்டிற்காக காமராஜர் அனுபவித்த இரண்டாவது சிறைவாசமாகும். எனினும் பின்னாளில் காமராஜரை திருச்சி சிறையிலிருந்து வேலூர் சிறைக்கு மாற்றினார்கள். அங்கு காமராஜருக்கு பகத்சிங்கின் நண்பர்களான ஜெயதேவ் கழலர் மற்றும் கமல்நாத் திவாரி ஆகிய இந்த இருவரின் நட்பும் கிடைத்தது. இதனை கேள்விப்பட்ட ஆங்கிலேய அரசு காமராஜரை ஒரு தீவிரவாதி போல் சித்தரிக்க நினைத்தது. அதன்படி வங்காள ஆளுநராக இருந்த சர் ஜான் ஆண்டர்சன் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு உதகமண்டலத்திற்கு வந்து தங்கினார். அவரை காமராஜரும் கே அருணாச்சலமும் சுட்டு கொல்ல முயன்றார்கள் என்று காமராஜர் மீது அபாண்டமான பழி ஒன்றை போட்டது. வழக்கும் தொடரப்பட்டது. ஆனால் சாட்சியம் ஏதும் போதிய அளவில் இல்லாத காரணத்தால் காமராஜர் அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார். இதனால் ஆத்திரமடைந்த ஆங்கிலேய அரசு ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் விருதுநகர் போலீஸ் நிலையங்களின் மீது வெடிகுண்டு வீச முற்பட்டதாக காமராஜர் மீது வேறொரு பழியையும் சுமத்தினர். அது தொடர்பான வழக்கும் நடந்தது. தீரர் சத்தியமூர்த்தியும் ஜார்ஜ் ஜோசப்பும் இந்த வழக்கில் காமராஜரின் சார்பாக வாதாடினார். இறுதியில் காமராஜர் நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டது. இந்த வழக்கில் காமராஜரின் சொத்துக்கள் எல்லாம் செலவழிந்தன. அந்நேரத்தில் வைசராய் வெலிங்டன் பிரபு தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அந்த வேளையில் காமராஜரால் வைசராய்க்கு ஆபத்து ஏற்படலாம் என்ற பொய்யான ஜோடனை செய்த ஆங்கிலேய அரசு காமராஜரை இரண்டு வாரங்கள் சிறையில் அடைத்து வைத்தது. பின்னர் சிறையிலிருந்து வெளியான காமராஜர் தொடர்ந்து விடுதலை போராட்டங்களில் பங்கேற்று வந்தார். தொடரும். நன்றி, வணக்கம்.